பெருவெளி ரகசியம் பார்க்கின்ற அனைத்து ஆன்மநேய உறவுகளுக்கும் வந்தனம். வள்ளல் பெருமானின் குருவருளாலும் எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளாலும் பல ரகசியங்களை நாம் உடைத்து வருகிறோம். அதன்படியே வள்ளலார் கூறிய கலிப்புருஷனை கண்டுபிடித்து அறிமுகப்படுத்தினோம். அதன் பிறகு ஆதியில் மறைத்த வல்லவனை வெளிக்கொண்டு வந்தோம். ஆனால் இப்போது வருகின்ற ரகசியமானது இந்த உலகத்திற்கே முதல் முறையானது. அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் பெரும் கருணையினால் அந்த மாபெரும் ரகசியம் வெளிப்படப் போகின்றது. அந்த ரகசியம் வெளிப்பட்டவுடன் ஆன்மாக்களின் அறிவு தெளிவு இவ்வளவு என்று கணக்கிட முடியாமல் போகும். அதன் பிறகு ஆன்மாக்களுக்கு அறிவு விளங்கி அந்த அறிவால் அருளை அடைந்து தனது பூரணத்துவத்தை நோக்கி பயணிக்கின்றனர் ஆன்மாக்கள். அதிவிரைவில் வெளியாகிறது 5125 ஆண்டுகளாக மறைக்கப்பட்ட மாபெரும் பரம ரகசியம்.